ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு என்னன்னு பார்த்துக்கலாமா? கருவாடு, தக்காளி, வெங்காயம், பூண்டு. ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு என்னன்னு பார்த்துக்கலாமா? கருவாடு, தக்காளி, வெங்காயம், பூண்டு. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயை ஊற்றியாச்சு. கடுகு போட்டாச்சு, வெந்தயம் போட்டாச்சு, சீரகம் போட்டாச்சு. கடுகு நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கரைச்சி வச்ச புளி, அது கூட மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன். இப்போ இங்கே தக்காளி, வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ இந்த கரைச்சி வச்ச இது மசாலாவை இங்கே ஊற்றிடணும். அவ்வளோதான் ஃபேன்ஸ், நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கருவாட்டை போட்டுடலாம். நம்ம கருவாடு இப்போ நீ சுத்தமாக கழுவியாச்சு. இதை இப்போ குழம்புல போட்டுற வேண்டியதுதான். இப்போ உப்பு போட்டுடலாம். கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். குழம்பு எப்படி கொதிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்ப சேவ் பண்ணிட வேண்டியதான். ஹலோ விவர்ஸ், நம்மளோட கருவாட்டு குழம்பு களியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ விவர்ஸ், நம்மளோட கருவாட்டு குழம்பு களியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.